பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா எனக்கு இந்த 8 நாள் ப்ரேயர் நடந்தது ரொம்ப பிரயோஜனமாக. எங்கள் ஹஸ்பண்ட் லீவ் எடுத்துட்டு நாங்கள் எல்லா ப்ரேயர்லையும் இப்போ கலந்துக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செஞ்சுருக்காரு. ஸ்பீடாக சொல்கிறேன். அந்த 8 நாள் ப்ரேயரில் ஆசீர்வாதத்தை கேட்கல. நான் ஏசப்பா கிட்ட என்ன கேட்டேன்னா, உங்களுக்கு ஐயா சொன்னால் ஒவ்வொன்றும் எங்களுக்காக எடுத்துக்கிட்டோம் நான் எங்கள் ஹஸ்பண்டும். அது வீட்டில் போய் நாங்கள் அதிகமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். என்னென்ன இருக்கோ பொய், பெருமை, பித்தலாட்டம், மற்றவங்ககிட்ட பொய் சொல்கிறது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னென்ன இருக்கோ, நான் யாரும் இது கிடையாது, ஏதாவது ஒன்று இருக்கும்ல நம்மளுக்குள்ள, அந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுறணும்னு சொல்லி நாங்கள் 8 நாளும் ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தினோம். அது நான் 40 நாளாக இருப்போம். எப்போவுமே இயர் ரெண்டில் 40 நாள் ஃபாஸ்டிங் இருப்பேன். அமுதா போயிருந்த சர்ச்சுக்கு தான் போவேன். அங்கே ரொம்ப அருமையாக நடத்துவாங்க ஆவிக்குரிய அம்மா. எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஐக்கியம். நான் ஒரு 7-8 வருஷமாக போயிட்டுருக்கேன். ஆண்டவர் அப்போ நான் வந்து வீட்டில் வந்து அந்த ஃபாஸ்டிங் இருந்து ஜெபிக்கும் போது வீட்டில் தனிப்பட்ட ஜெபத்தில் அதை முடிச்சுட்டு வந்து வீட்டில் இருப்போம் அதிகமாக ஜெபத்தில். அப்போ நான் ஒரு ஊழியம் செஞ்சுருந்தேன். அமுதா சிஸ்டர் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம், ஒரு லேடிஸாக சேர்ந்து. அந்த இடத்துல செஞ்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு நிறைய அங்கே வந்து நாங்கள் கொண்டு போய் நாங்கள் யாரை கூப்பிட்டு போகிறோமோ அவங்களாலே எங்களுக்கு பிரச்சனை, சரிங்களா? நாங்கள் யாரை கூப்பிட்டு போகிறோமோ, இப்போ நான் ஒரு ஃபேமிலியை கூப்பிட்டு போனாங்க, அவங்க நல்லா ஊழியம் செஞ்சுருக்காங்க, ஆனால் அவங்களாலே எனக்கு பிரச்சனை. இவோ ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்தாங்க, அவங்களால அவளுக்கு பிரச்சனை, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நம்ம ஆத்துமாவை கூப்பிட்டு போனால் நமக்கே இது. ஆனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படல, 2 பேருமே நாங்கள் விட்டு கொடுத்து தான் நாங்கள் வந்துட்டோம். அப்போ நாங்கள் போகிறேன். இப்போ வந்து என்ன ஆண்டவர்கிட்ட என்ன எனக்கு தனிப்பட்ட ஊழியம் இருந்துச்சு. தேவகிருபாக்கா வந்து சர்ச்சு சொன்னாங்கல்ல, நம்ம சர்ச்சில் இருக்காங்கல்ல, அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு தான் அவங்க பெரிய பொண்ணு வந்துச்சு ஜெபத்துக்கு. நான் மார்வாடி கோயில்கிட்ட இருக்கும்போது ஜெபம் நடத்தும் போது எங்கள் வீட்டில் நிறைய பேர் வருவாங்க, அக்காவுக்கு தெரியும். திங்கக்கிழமை நடத்துவேன். அந்த நேரத்தில் வந்து இவங்கெல்லாம் வருவாங்க. இந்த அக்காலாம் எனக்கு நாங்கள்லாம் ரொம்ப அதிகமாக ஜெபிப்போம் தேசத்துக்காக. அந்த மாதிரி நாங்கள்லாம் ஊழியமாக அங்கே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நான் ரொம்ப நாளாக ஊழியம் இயேசு அழைக்கிறார்கள் மட்டும் கூப்பிட்டா போய் மெசேஜ் கொடுப்பேன். ஜீசஸ் கால்ஸ் மீட்டிங்லாம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த ஊழியத்தில் வந்து என்ன ரெண்டாவது அவங்க கூப்பிட்டாங்க. சரி நான் போக ஆரம்பித்தேன். இப்போ ஏற்கனவே இருந்த ஊழியம், நாங்கள் இருந்த ஊழியத்துக்கு. ஆனால் அந்த இடத்துல போகும்போது நானும் அதில் 7 சகோதரி தான், 7 நாங்கள் தான் 2009 போனவங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல ஒரு நெருடல் வந்துச்சு. ஆனால் நான் முன்ன மாதிரி இருந்தால் கேள்வி கேட்டு வந்திருப்பேன். ஆனால் ஆண்டவர் சித்தம் இல்லாமல் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்காது சொல்லி நான் அதை விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்தை தாழ்த்த ஆரம்பித்தேன். ஆண்டவரே என்ன அழைச்சதுக்கு ஒரு என்ன வேலை விட்டு 15,000 20,000 சம்பாதிச்சிருந்த என்ன, நீ வேலைக்கே போவேணாம், உனக்கு என்னென்ன தேவை இருக்கோ நான் சந்திப்பேன்னு சொல்லி ஆண்டவர் ஆச்சரியமாக எனக்கு நடத்திட்டு இருக்காரு ஒவ்வொரு காரியத்தையும். அப்போ ஒரு முகாந்திரம் சொல்லிட்டு நான் கர்த்தருடைய பாதத்தில் அமர ஆரம்பித்தேன். கர்த்தர் எனக்கு, ஏன் இது ஒரு அறிவிப்பாக கூட இருக்கட்டும், கர்த்தர் எனக்கு ஒரு புது ஊழியத்தை கொடுத்துருக்காரு. அவருடைய பாதத்தில் உட்காந்து 40 நாள் அவர் எனக்கு லீட் பண்ணார். ஒவ்வொன்றும் எப்படி பேசணும், எப்படி எழுதணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுத்தாரு. அதை நான் எழுதி வச்சிருக்கிறேன். அது வந்து 13ஆம் தேதி என்னுடைய பர்த்டே அன்றைக்கி தான் அதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப ஒரு வருஷ காலமாக அது ஜெபிச்சு இந்த 40 நாள் ஃபாஸ்டிங் வந்து ஜெபிச்சு அந்த ஊழியத்தை நான் அது வந்து நான் வந்து வீட்டிலலாம் கூட்டம் அதெல்லாம் கிடையாது.
அந்த இதெல்லாம் இல்லை. ஏன்னா என் வீடு விநாயகபுரத்தில் இருக்குது, யாரும் வரலாம் முடியாது. ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறவங்க நம்பர் மேகல்கிட்டே கொடுங்க, இல்லை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அது வந்து 13ஆம் தேதியிலேருந்து யெகோவா ஷாலோம் என்னுடைய மினிஸ்ட்ரி வந்து யூடியூப்லலாம் மெசேஜ் சேனலாக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். இவன் எடுக்கிறதுக்கு சரி, என் பிள்ளை வந்து ரொம்ப அவன் ஒரு ஊழியத்தில் அவன் ஓடிட்டு இருக்கான், சர்ச்சு மினிஸ்ட்ரியிலும் அதில் இதில் இவன் ஓடிட்டு இருக்கான், அவன் வெளிநாட்டில் இருக்கான். அதனால யாராலையும் எனக்கு வந்து சைவ இது இவன்லாம் எடுப்பாங்க, மோசஸ் எல்லாம் வந்து எடுப்பாங்க. ஆனால் அந்த அதுவே எனக்கு எடுக்கிறதுக்கு சரியான கேமரா வேணும் நம்மக்கிட்ட. அந்த கேமரானால அந்த சேனலும் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னுடைய மினிஸ்ட்ரி வந்து ஆண்டவர் கொடுத்தது தான் யெகோவா ஷாலோ மினிஸ்ட்ரிஸ். அநேக குடும்பங்கள் பிரிந்து போன குடும்பங்களை ஏசப்பா எங்கள் நிமித்தமாக அது எங்களுக்கு குடும்பமாக கொடுத்துருக்காரு ஏசப்பா. ஆனால் அந்த ஊழியத்தை நான் திரும்பமாக தொடங்க போகிறேன். 13ஆம் தேதி வெறும் ஆண்ட்ராய்டு ஃபோனில் டெய்லி மண்டே டு ஃப்ரைடே ஒரு சின்ன ஒரு ஷார்ட் சாங், ஒரே ஒரு வசனம், ஒரு வசனமோ ரெண்டு வசனமோ வரும், ஒரு குட்டி மெசேஜ். அன்னன்றைக்கே உங்களோட ஆண்டவர் எனக்கு என்ன சொல்கிறாரோ பேச சொல்லி அந்த மெசேஜ் நான் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவேன், அது இன்ஃபார்ம் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு நம்பரை கொடுத்துட்டு போங்க. ஆண்டவர் கொடுத்த ஊழியம், ஆண்டவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை செய்யட்டும். கர்த்தர் தாமே இந்த ஊழியத்தை ஆசீர்வதிப்பார்.
நீங்க போறது இல்லையாக்கா?
எப்பயாச்சும் போவேன், அவ்வளோதான். போயிட்டு வந்துடுவேன்.
சரி, சிஸ்டருக்கு நேராக நம்ம கரங்களை நீட்டிக்கலாம். அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன்.